நம்ம எல்லோருக்குமே சொந்தமா இயற்கையோடு சேர்ந்த ஒரு காணி வாங்கி முதலீடு செய்யணும், சகல வசதிகளோட ஒரு வீடு கட்டி அதுல சந்தோஷமா வாழணும், இப்படி பல ஆசைகள் இருக்கும். அதுலயும் ஒரு restaurant, swimming pool, play ground, park, library, fishing pond, twenty four by seven security, இப்படி சகல வசதிகளோடையும் பிரீமியமான ஒரு சிட்டி நம்ம யாழ்ப்பாணத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம மருதம் பசுமை நகர். யாழ்ப்பாணம் கிழக்கு அரியாலையில வயலும் வயல் சார்ந்த அமைதியான சூழல்ல கடற்கரைக்கு பக்கத்திலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லூர் கந்தசுவாமி கோயிலிருந்து ஜஸ்ட் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திலையும் ஜெஃப்னா டவுன்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கிறதால போக்குவரத்தை பற்றி நீங்க யோசிக்கவே தேவையில்லை. இங்க மூன்று வகையில நீங்க காணிகளை வாங்கலாம். முதலாவதா ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியோட ரெண்டு பரப்பு வயல் காணி சேர்ந்ததா தொண்ணூறு லட்சத்துக்கும், அடுத்ததா ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியோட ரெண்டு பரப்பு வயல் காணி தனித்தனியா எண்பது லட்சத்துக்கும், மூணாவதா ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி கார்பெட் வீதியோட உங்களுக்கு அறுபது லட்சத்துக்கும் பிடிச்ச செட்டப்ல வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நகரம் உங்களோட விடுமுறை நாட்களை நண்பர்கள் குடும்பத்தினருடன் மன நிம்மதியுடன் சகல வசதிகளுடன் கூடிய ஒரு அமைதியான சூழல்ல செலவிட ஒரு சிறந்த முதலீடா இருக்குது. இது உங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு வருமானத்தை தருவதோடு மட்டும் இல்லாம யாழ்ப்பாணம் ஒரு பெரிய செட்டியா முன்னேறி வருவதால காணியின் பெறுமதி அதிகரித்து மட்டும்தான் செல்லும். அதனால இது ஒரு சிறந்த முதலீடாகவும் உள்ளது. இலங்கையின் பல பாகங்களில் தமிழர்களுக்கான ரியல் எஸ்டேட் சேவைகளை இயற்கையோட சார்ந்து முல்லை, குறிஞ்சி, நெய்தல் என பல முதலீட்டு திட்டங்களை வெற்றிகரமாக செயற்படுத்திய நம்ம குட் கிஃப்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி நிறுவனத்தோட இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளது. இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம், உங்களுக்கு இந்த நிலம் வாங்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இலவசமாகவே செய்து தரப்படும். அதுக்கு மேலதிகமா உங்களுக்கு தேவைப்பட்ட இலகு தவணை வசதிகளும் இங்கு செய்து தரப்படும். வேற என்ன வேணும்? கொஞ்சமும் டைம் வேஸ்ட் பண்ணாம பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு மூன்று ஐந்து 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 ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான காணிகளை முற்பதிவு செய்து கொள்ளுங்க. மருதம் உங்கள் எதிர்காலத்துக்கான பசுமையான முதலீடு.